நம்ம வந்து இட்லி பொடி இடிக்க போகிறோம். இட்லி பொடி தீந்து போய் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இன்றைக்கி தான் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, டைம் இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோன்னா அளவு பார்த்துக்கிடுங்க. எப்பயுமே நம்ம வீட்டு பொடியில் நான் வந்து காரம் நிறைய சேர்க்க மாட்டேன். அதாவது நமக்குன்னு அரைக்கிற குவான்டிட்டியில் காரம் நிறைய சேர்க்க மாட்டேன். வெளியில் கொடுக்குற குவான்டிட்டி கொஞ்சம் க இட்லி பொடி சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிறதுனால அதுக்கு என்ன அளவு போடணுமோ அதை போட்டுருவோம். பட் நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எடுத்துக்கிற பொடியில் வந்து கால் கிலோ கால் கிலோ எல்லாம் போட்டால் ஒரு வத்தல் ப எவ்வளோ போடுறோன்னா இவ்வளோ தான் போடுவேன். எனக்கு காரம் ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால நான் எதுலேயுமே காரம் நிறையா சேர்க்க மாட்டேன். ஆனால் இப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அரை கிலோ கடலை பருப்பு, அரை கிலோ உளுத்தம்பருப்பு, இது வந்து கொள்ளு. நம்ம வீட்டில் என்ன செஞ்சாலுமே அதில் இந்த கொள்ளுடைய குவான்டிட்டி இல்லாமல் செய்யவே மாட்டேன். இந்த கொள்ளு வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். கால் கிலோ கால் கிலோ தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து இந்த அரை கிலோ அரை கிலோவுக்கு நம்ம எவ்வளோ மிளகாய் சேர்க்குறோம்னா கால் கிலோ மிளகாய் சேர்க்கலாம் போதும். இது வந்து அரை கிலோ பைய, இது வந்து கால் கிலோ மிளகாய் சேர்த்துருக்கோம். ஓகே, இதில் எல்லாம் பார்த்தீங்களா உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கொள்ளு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை மட்டும் என்ன செய்யணும்னா முதல் நாளே உருவி கொஞ்சம் வதங்க போட்டு வச்சுக்கணும். பத்து கிராம் பத்து கிராம் பெருங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு. பூண்டு, பெருங்காயம், கொள்ளு மூணுமே வந்து கடலை பருப்பில் உள்ள வாயுவை சமன் செய்வதற்காக இந்த பெருங்காயமும் கொள்ளு பூண்டு சேர்க்குறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. எல்லாமே வந்து ட்ரையாக தான் வறுக்கணும், எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. எண்ணெயை ஊற்றி வறுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா காரல் அடிச்சிடும். இந்த பொடியை வந்து நம்ம ஒரு ஒரு மாதம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், சும்மாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரை கிலோ உளுந்து, கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து தான் நல்லா மணமாக இருக்கும் இட்லி பொடிக்கு. இட்லி பொடியிலேயே நிறைய வகை இருக்குது. இது வந்து நார்மலாக இட்லி பொடினா இதுதான் இட்லி பொடி. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், இந்த இந்த இப்போ நான் சொன்ன ஐட்டம். சில பேர் வந்து கொள்ளெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அது மாதிரி இது வந்து பொட்டுக்கடலைலாம் சேர்க்க மாட்டாங்க. பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் காரத்தை சமன் செய்யும், புரோட்டீன், அதுக்காகவும் தான் இதையும் கொஞ்சம் சேர்க்குறோம். ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து சேர்த்துட்டு நான் உங்களுக்கு மொத்தமாக நான் காட்டுறேன். கடலை பருப்பு இது வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு கால் கிலோ போட்டுப்போம், பாதி, அரை கிலோவில் பாதி. இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை வந்து இன்னும் நிறையாவும் போட்டுக்கலாம், இன்னும் இருக்குது. இது நான் நேற்று உருவி போட்டு வச்சுருந்தது, இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இன்னொரு ஷிஃப்ட் வந்து கருவேப்பிலையும் வதக்கிப்போம். அடுத்தது கொள்ளு வந்து ஒரு கால் கிலோ கொட்டிப்போம். சளி பிடிச்சிருக்கிற டயத்தில் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் இந்த கொள்ளு வந்து எல்லாத்துலேயுமே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன குவான்டிட்டி உள்ள போயிட்டே இருந்துச்சுன்னா வயிற்றுல வாய்வு சேராதுங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, இந்த பூண்டையும் வந்து இதோடய சேர்த்து வறுத்துருவோம். இப்போ வந்து மிளகாய் வறுக்கும்போது மட்டும் நம்ம என்ன செய்கிறோம்னா கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டுட்டு மிளகாய்க்கு மட்டும். அதோடு என்ன செய்யணும், மிளகாய் வறுக்கும் போது மட்டும் கொஞ்சம் எவ்வளோ மிளகாய் போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கணும். உப்பை சேர்த்து வதக்கும் போது வந்து அந்த கமரல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா இருக்கு நிற்கவே முடியாது இல்லையா, மூக்குலெல்லாம் ஏறும் இல்லையா, கமரும் அப்படியே இருமல் வந்துடும் மிளகாய் வறுத்தோம்னா. மிளகாயை வறுத்து சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம இப்போ நமக்கும் ஆச்சிக்கும் ஆச்சிக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு மட்டும் நம்ம இதை வந்து மிளகாய் கம்மியாக போட்டு கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு வதக்கி அரைச்சிடுவோம். அப்புறமா யார் யாருக்கு வாடிக்கையாக கொடுப்போமோ அவங்களுக்கு கொடுக்கறத அப்புறம் வந்து வதக்கி பொடி பண்ணிக்கலாம். இதில் வந்து காரம் கம்மியாக போடணும். நம்ம இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தையும் எண்ணெயில் தான் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். இது பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை அப்படி கிள்ளிட்டு எண்ணெய் காஞ்சோடனே அதில் போட்டு பொரிச்சிடுவோம். பொரியுது பாருங்க, அப்படியே அப்படியே பொரிஞ்சிடும். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் வறுக்க வேண்டியது பாக்கி இருக்குது. உப்பு உப்பை வந்து அப்படியே போடக்கூடாது. உப்பையும் வந்து வறுத்துட்டு நம்ம அதில் போடணும். உப்பு உப்பு வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் மிளகாயில் போட்டு வறுத்துருக்கோம். அதனால் உப்பு, இந்த உப்பு வந்து பேக்கெட் உப்புங்கிறதுனால ரொம்ப கரிக்கும். அதனால் நம்ம வந்து கம்மியாகவே போட்டுக்குவோம். இந்த வீட்டில் உள்ள உப்பு வந்து சரியாயிடுச்சு. இது தேவைப்பட்டால் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இது பண்ணிக்கலாம், போட்டு வறுத்துருவோம். வறுத்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். அதை இவ்வளோ உப்பு வேண்டாம், இது உப்பு வந்து ரொம்ப கரிக்கும். இப்போ வந்து இதை வந்து இப்போ நான் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, எல்லா எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டோம். இது வந்து காரம் குறைவான பொடி. காரம் வந்து அப்படியே வந்து காரம் வந்து நார்மலான காரம் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துருவோம். ரொம்ப கடக்குன்னு அள்ளி வாயில போடக்கூடாது, மூக்கில் ஏறிடும். எல்லாம் கச்சிதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம பேக் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து ஆச்சி வீட்டுக்கு கொடுத்து அனுப்ப வேண்டியது. நம்ம பாப்பா ஒன்று வெளியூரில் படிக்குது. நம்ம பாப்பாவுக்கு ஆச்சிக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக அதை பேக்கிங் நமக்கு கொஞ்சம் எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுருவோம். நீங்களும் வந்து இட்லி பொடி வந்து சுவையாக தயாரிப்பது அப்படின்னு அவங்கவுங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இதில் ஏதாவது டிப்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் இருந்துச்சுன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.